ஆயக்குடியில் சமத்துவத்தை போற்றும் மத நல்லிணக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றன. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடுத்த ஆயக்குடி பேரூராட்சிக்கு உட்பட்ட பதிமூன்றாவது வார்டு பகுதியில் அமைந்துள்ளது மதுரை வீரன் பட்டாளி அம்மன் திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் தற்போது திருவிழா நடைபெற்று வரும் நிலையில் இவ்விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக ஆயக்குடி பதினெட்டாவது வார்டு கவுன்சிலரும் ஆயக்கயத்தே மில்லத் சிறுபான்மையினர் சமூக சேவை அறக்கட்டளையின் தலைவரும் ஆகிய டாக்டர் அஜ்மத் அலி வருகை தந்து சிறப்பு செய்தார். தொடர்ந்து இவ்விழாவின் தலைமையாக திமுக தலைவர் சையது அபுதாஹிர் முன்னிலையாக மன்சூர் ஹுசேன், சபிக் அகமது, பொன் முருகானந்தம், சின்னவர் என்கின்ற அஜ்மத் அலி மற்றும் விழாவின் பங்கேற்பாளர்களாக அப்துல் ஜாபர், அக்பர் அலி, அப்துல் கலாம் சர்தார், தாஜுதீன், சதாம் ஹுசேன், ஹக்கீம், ஃபாரிஸ் அகமது, திமுக பேரூர் செயலாளர் சின்னதுரை, பேரூராட்சி தலைவர் மேனகா ஆனந்தன், துணைத் தலைவர் சுதாமணி, கார்த்திகேயன், கோவில் நிர்வாகிகளான தலைவர் கனகராஜ், கிட்டான் மற்றும் மகுடீஸ்வரன், குமார், சக்திவேல், கன்னியப்பன், கிருஷ்ணசாமி உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து ஆயக்குடி பகுதியில் ஜாதி மத பேதமின்றி சிந்தனையுடன் பல்வேறு சமூக நல சேவைகளை செய்து வரும் டாக்டர் அஜ்மத் அலி மத நல்லிணக்க அடிப்படையில் மதுரை வீரன் பாட்டாளி அம்மன் கோவில் திருவிழாவிற்கு வருகை தந்த நிலையில் திருக்கோவில் நிர்வாகம் சார்பாக ஆரத்தி எடுத்து வரவேற்றனர். மேலும் அறக்கட்டளை நிர்வாகிகள் அனைவருக்கும் பொன்னாடை போர்த்தி திருக்கோவில் நிர்வாகம் சார்பாக மதிப்பு செய்யப்பட்டன. தொடர்ந்து காயத்தை மில்லத் சிறுபான்மையினர் சமூக சேவை அறக்கட்டளையின் சார்பாக ஐநூறு நபர்களுக்கு மத நல்லிணக்கத்தை போற்றும் வகையில் சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டன. தொடர்ந்து ஆயக்குடி பகுதியில் அனைத்து சமூக மக்களுக்கும் பல்வேறு உதவிகளை செய்து வரும் நிலையில் மத நல்லிணக்கத்தை போற்றும் விதமாக திருக்கோவில் விழாவில் அன்னதானம் வழங்கிய நிகழ்வு அனைவரையும் வெகுவாக கவர்ந்தன. பழனியிலிருந்து நமது செய்தியாளர் செந்தில்குமார்.
பேரூராட்சி இதில் வந்து பதினெட்டாவது வார்டு கவுன்சிலர் நான் இருக்கேன். அப்படி இருக்கிற சமயத்தில் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் உள்ள எல்லா சமூக மக்களோட நான் வந்து இணங்கி எப்பவுமே வந்து வாழ்ந்துட்டு வரோம். அதன் அடிப்படையில் வந்து பதிமூணாவது வார்டை சேர்ந்த நம்ம சகோதர சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் வந்து நாங்கள் அந்த பட்டாளம்மன் மதுரை வீரன் கோயில் விசேஷத்துக்கு என்னை வந்து அன்னதானம் போட சொல்லி கேட்டுக்கிட்டாங்க. ஊர் தலைவர் நாட்டாம கனகராசு அவருடைய தலைமையில் வந்து ஒரு கிருஷ்ணசாமி அவருடைய தலைமையில் பத்துக்கும் மேற்பட்டவர் வந்து கேட்டாங்க. அவங்களுடைய விருப்பத்துக்கு இணங்க ஒரு மத நல்லிணக்க அடிப்படையில் சகோதரத்தை விரும்பி நானும் ஒரு ஐநூறு பேர்த்துக்கு மேற்பட்டவங்களுக்கு அன்னதானம் வழங்கணும்னு சொன்னாங்க. அவங்களோட விருப்பத்துக்கு இணங்க இப்போ அன்னதானம் இங்கே வழங்கியிருக்கோம். இது இது இதனுடைய நோக்கம் என்னென்னா, இப்போ இருக்கிற அரசியல் சூழ்நிலையில் ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு சமூக நல்லிணக்கம் தேவைப்படுது. அதை பூர்த்தி செய்யும் விதமாக எங்களோட ஊர் பகுதியில் நாங்கள் வந்து இந்த ஜாதி சமயம் மதம் இதெல்லாம் பார்க்காம நாங்கள் எல்லா மனிதனை வந்து மனிதனை பார்த்து சகோதரர்களாக வாழணும் அப்படிங்கிற ஆசையில் நாங்கள் இதை பண்ணிகிட்டு இருக்கோம். அப்படித்தான் வாழ்ந்துட்டு இருக்கோம்.